ஒரு வரலாறு இருந்தால்தான் இந்த இயக்கத்தில் தொடர்பயணம் ஓட முடியும். ரெண்டு ஆண்டுகளில் கட்சியை துவக்கி வைத்து என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு சர்வாதிகாரி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. அடப்பாவி, நீ ரெண்டு வயசு குழந்தை, நாங்கள் பவனவனாமை தாண்டி இருக்கிற எந்த ஆண்டு கால கட்சி. பெரியார், அண்ணா, கலைஞர், திமுக, கருப்பு சிவப்பு, உதயசூரியன் எங்களின் சொத்து. நிஸ்மா விசில் அடிச்சான் குஞ்சி ஸ்கிரீன்ல வந்துட்டாருன்னா விசில் அடிப்பான், கரண்ட் போச்சுன்னா ஐயோ உட்காந்துருப்பான். இன்றைக்கு சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் நாளைய தினம் தேர்தல் வைத்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் திமுக வெற்றி பெறுவது உறுதி. அது முதல் தொகுதி இந்த ஆர்கே நகர் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. மக்களுக்கு உழைத்து விட்டு வேலை இருக்கும் சொன்னார். எபினேசரை விட்டு விஜய் நடிகருக்கு இந்த மூணு பாயிண்ட சொல்ல வச்சா போதும். எங்க உதயநிதி யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா? போட்டி போடுவதற்கு ஆள் வேணாமா? பெரியார், அண்ணா, கலைஞர், திமுக அசைக்க முடியாத சொத்து. எங்களை வெல்லுவதற்கு நாதி இல்லை. கொள்கையிலே கொண்ட உறுதிமிக்கவர்கள். இதற்கு ஆட்சி அதிகார கோட்டை இருக்கிற காரணத்தால் வேலையில் இருப்பவர்களா? இன்றைக்கு சொல்கிறேன், இந்த இயக்கம் எனக்கென்ன செய்தது என்று யாராவது கேட்பாரையானால் அவன் இயக்கத்தின் புற்றுநோய். இந்த இயக்கத்திற்கு நான் என்ன செய்தேன் என்று எவன் சிந்திக்கிறானோ அவன்தான் கழகத்தின் ரத்த நாளம். இரண்டு தினங்களுக்கு முன்பு எடப்பாடி டெல்லி போனாரா? ஏன் போனார் என்று புரியவில்லை. போய்விட்டு சொல்கிறார், கூட்டணி பேச்சுவார்த்தை பேசவில்லை, நான் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக சென்றேன். உனக்கு என்ன தமிழ்நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அக்கறை? உன்னுடைய சம்பந்தி ராமலிங்கம் ஈடி ரைடு எழுநூறு கோடி பத்திரிகை வந்து செய்தி, அதை சரி செய்ய ஓடினாய். கோடை உள்ளம் படைத்த எடப்பாடி சொல்லுகிறார், நாங்கள் கூட்டணி பேசவில்லை என்கிறாயே, திருப்பி சொல்கிறேன், நீ இருந்திருந்தால் வக்பு வாரியத்தை ஆதரிப்பாயா எதிர்த்திருப்பாயா? தலைவர் எதிர்க்கிறார். மண்டியிட மாட்டோம் சொல்லுகிறார். நிதி தரவில்லையா எதிர்ப்போம். மும்மொழி கொள்கையை திணிக்கிறாயா ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த உணர்வு, அந்த சிந்தனை கலைஞரிடம் பெற்ற தவம். இன்றைக்கு சொல்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.